ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமையான இன்று ஜனவரி 23, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 5:37 மாலை வரை நவமி, பின்னர் தசமி. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் 5:08 காலை வரை, பிறகு அனுஷ நட்சத்திரம். யோகம் கண்டம் 5:06 காலை வரை, அதன் பின் விருத்தி. கரணம் கரசை 5:38 மாலை வரை, பிறகு வனசை 6:36 காலை வரை, பிறகு பத்திரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், கீழ்நோக்கு நாள் இன்னைக்கு தேய்பிறை. அதே மாதிரி இன்றைக்கு நாள் முழுவதும் உங்களுக்கு சித்த யோகமாக செயல்படுகிறது. நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, கௌரி நல்ல நேரம் 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை, ராகு காலம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, குளிகை 9 மணிலேருந்து 10:30 மணி வரை, யமகண்டம் 6 மணிலேருந்து 7:30 மணி வரை. இன்னைக்கு சந்திராசிரமம் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு. இன்னைக்கு திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பனுடைய புஷ்பாங்க சேவை, ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் புறப்பாடு, மதுரை ஸ்ரீ செல்லத்தம்மன் யானை வாகனத்துல திருவீதி உலா. இன்றைக்கு முளையூர் பரசுநாதர் கோயிலுக்கு சென்றால் உணவு தோஷம் தணிக்கும், ஆரோக்கியம் அருளக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, மகரத்துல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இப்போது அவரவர் ராசிக்கான சந்திரனின் அடிப்படையில ராசிக்கான பலாபலன்கள் இதோ. மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால மேஷ ராசிக்காரங்களுக்கே இந்த 3 நாள் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். புது முயற்சிகளை எடுக்க வேண்டாம். உங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தடை தாமதங்கள் ஏற்படும். அந்த விஷயத்துல இருந்து நீங்க கரெக்டா புரிஞ்சு நடந்துக்கணும். சந்திராஷ்டமம்னா முக்கிய முடிவுகள், புதிய முடிவுகள், புதிய முயற்சிகள், இரவு நேர பயணங்கள் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதுதான் சிம்பிளா சந்திராஷ்டமத்துக்கு சொல்லணும். சந்திர அஷ்டமம் ஆயிருக்கார் அப்படின்றதுனால புத்திசாலித்தனத்தை அந்த நேரத்துல ஒர்க் அவுட் ஆக கூடாது. அதனால முக்கிய முடிவுகள்லாம் இன்னைக்கு செய்யாதீங்க. இரவு நேர பயணங்கள் பண்ணாதீங்க. வாகனத்துல கவனமா இருங்க. ஆர்கியூமெண்ட்டே எதுவும் போகாதீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த சந்திராஷ்டமம் பெரிய சங்கடங்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால யோசிச்சு செய்யுங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம்னால. அதுவும் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க.
கடவுளுடைய அருள் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனை இன்னைக்கு வேண்டி வருவது நல்ல பலனை கொடுக்கும். குருஸ்தலத்துக்கு சென்று குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது உங்களுக்கு எல்லா தடைகளும் விலக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க காத்திருக்கிறார். ரிஷபராசிக்காரங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுப பேச்சுவார்த்தை நடக்கும், திருமணம் போன்ற வைபவம் நடக்கும், வளகாப்பு, குழந்தை பிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான ஒரு முக்கியமான நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. வியாழக்கிழமைகளை தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது உங்களுக்கு பகை கிரகமாக இருக்கே, எப்படி வழிபடுறதுன்னு நீங்கள் கேட்கலாம். குரு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? குரு பார்க்கும் போது கோடி நன்மை. அது ரிஷபத்துக்கோ துலாத்துக்கோ பகை கிரகமாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு குரு பலன் வரணும். அதே மாதிரி குழந்தை பிறப்புக்கு ஒரு குரு பலன் இருக்கணும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் குரு பலமாக இருக்கணும். இது ஜாதகத்தில், சரிங்களா? இதெல்லாம் விஷயங்கள்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரங்க முயற்சிகளில் வெற்றி, அனைத்து விஷயத்துலையும் உங்களுக்கு மாறுபாடான சூழ்நிலையிலிருந்து மிகப்பெரிய ஒரு கௌரவம், மரியாதை அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி எப்படி சாத்தியமாகும்னா, நிறைய விஷயங்கள் நீங்கள் முன்னின்று செய்யக்கூடிய விஷயங்களை செய்யணும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும், உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சில விஷயங்கள்ல வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய விஷயங்களும் அமையும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். இன்றைக்கு குரு ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. கடகராசிக்காரங்களுக்கு சூப்பரான நாள் இன்னைக்கு. உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். பொருளாதார ரீதியான நெருக்கடி எல்லாம் கலையும், சங்கடங்கள்லாம் தீரும், சந்தோஷமாவீங்க. புது முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான நல்ல நாளுன்னு சொல்லலாம். இன்னைக்கு வழிபாடாக குரு பகவானை நீங்க சென்று தட்சிணாமூர்த்தியை பிரகஸ்பதியை வழிபடுறது மென்மேலும் ஏற்றத்தை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கணவன் மனைவி கூட ஒரு சில இடர்பாடுகள் இருக்கும், அதெல்லாம் கலைந்து அதன் பிறகு சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுக்குள்ள உள்ள பாதக சாதகங்களை புரிஞ்சுப்பீங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். சிம்மராசிக்காரங்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் உங்க ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். நல்ல நாள். உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குரு ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுறதும் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதும் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு நிறைய முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. சங்கடங்கள் தீர்ந்து சில சௌகரியங்கள் வரக்கூடிய நாள். கணவன் மனைக்குள்ள இணக்கம் ஏற்படும். காதல் விவகாரத்துல சக்சஸ்ஃபுல்லாக முடியும். கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ சில தேவையில்லாத உறவு முறைகள்னால பிரச்சனை வரும். அதனால் ஆணாக இருக்கும்போது பெண்ணோ, பெண்ணாக இருக்கும்போது ஆணோ கன்னிராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடும் போது சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். துலாம் ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகள் இன்னைக்கு எடுப்பீங்க. அதே மாதிரி நிறைய தொலைதூர பயணங்கள் செய்வேன். அலைச்சல் அதிகரிக்கும், கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படும். அது எல்லாமே சரியாகக்கூடிய நல்ல பிராப்தம் உங்களுக்கு அமையக்கூடியதாக துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. துலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்திலையும் தொழிலும் நல்ல அபிவிருத்தியும் இடமாற்றங்களும் குறைஞ்சது வீடு மாற்றமாவது கண்டிப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த நாளில் எந்த ஒரு முக்கிய முடிவும் நீங்கள் எடுத்தானா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகும். அனைத்து துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர் வெற்றி பெறுவதற்கு இறைவனின் வழிபாடாக தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக நீங்கள் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையாவது யோசிச்சுட்டு போயிட்டு உங்களே நீங்கள் டேமேஜ் பண்ணிக்காதீங்க. அதனால யோசித்து செயல்படுங்க, கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. முக்கியமாக இன்னைக்கு நிறைய வெற்றிகள் பாராட்டுகள் உங்களுக்கு கிடைச்சாலும் சில நேரத்தில் கவனமின்மையினால சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால ஜாகிரதையாக இருங்க. விருச்சிக ராசிக்காரங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்றாலும் சரி, திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் எல்லாத்துலேயும் நிதானம், கவனம் அவசியம். எச்சரிக்கை எடுத்துன்ற ஒவ்வொரு அடிக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். தனுசு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அது நடந்தே தீரும், நடத்த வைப்பீங்க. அந்த மாதிரி நாள் இன்னைக்கு அதுக்கான விதையை போடுற நாள். அதனால ரொம்ப சந்தோஷமான நாளாக இன்னைக்கு இருக்கலாம். கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் போது நல்ல வெற்றிகளை. ராசி அதிபதினா குருவை வணங்குது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றியை காத்திருக்கு. மகர ராசிக்காரங்க குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான தருணம், சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பெற்றோர்களுடைய வருகை, உற்றார் உறவினருடைய வருகை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சகோதர வழியில் ஒரு சில பிணக்கங்களை கொடுத்து சரியாகும். நிறைய சொத்து விவகாரங்களில் பிரச்சனைகள் வரும், அதை நீங்கள் சீக்கிரமாக சமாளிப்பீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு குரு பலன் இருக்குது. குருவை தட்சிணாமூர்த்தியை இன்னைக்கு வழிபடுறது சுப நிகழ்ச்சிகள், பொருளாதார நெருக்கடியிலேருந்து விலகக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். கும்பராசிக்காரங்க, கும்பத்துக்கு பொதுவாகவே சோதனைகள், சங்கடங்கள் இதெல்லாம் தீர்த்து இப்போதான் கொஞ்சம் மீண்டு வரீங்க. இருந்தாலும் உங்கள் திசைகள் அவயோக திசையாக இருந்தால் தான் பிரச்சனை. யோக திசையாக இருந்தால் பிரச்சனையே இல்லை. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்பட்டுவிடும். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்துல முடிக்கக்கூடிய விஷயமும் பழைய நண்பருடைய சந்திப்பு சந்தோஷத்தை கொடுக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு புதிய உத்வேகத்தை கொடுக்கும்.
நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கோயிலுக்கு விட பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது விலகும். மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய நாள். பேராசை எல்லாம் இப்போ நடந்து கூட இருக்கும். உங்கள் விருப்பம் எல்லாம் நிறைவேறும். காதலர்களாக இருந்தால் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவோம். நிறைய மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனியும் திசைகளும் சரியாக கவனிச்சிட்டிங்க அப்படின்னா அது மூலியமாக நிறைய விசேஷங்கள் நடக்கும், சந்தோஷங்கள் பொழியும். குரு தட்சிணாமூர்த்தி உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால வழிபட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடவுளுடைய அருள் எப்போதுமே இருக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் கிடைக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.